ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம டுடே is a good டேயில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோ தான் நம்ம சேனலை பற்றி. அப்புறம் வந்து நீங்கள் நம்ம சபாவில் இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளீஸ் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் வந்து திரும்ப திரும்ப வந்து போட்ட வீடியோஸ்க்கே வந்து டவுட் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் எல்லாத்துக்குமே வந்து தனித்தனி பிளேலிஸ்ட் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத நான் நிறைய டைம் சொல்லிட்டேன். இருந்தாலும் நம்ம சேனலில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது இதுதான் வந்து நம்ம சேனலோட ஃப்ரண்ட் பேஜ், ஓகேவா? சேனல் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து நீங்கள் இந்த வீடியோஸ் அப்படின்ற பேஜில் பார்த்தீங்கன்னா நான் டெய்லி என்னென்ன வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கனோ அது பூரா இங்கே வீடியோஸ்னு வரும். அப்போது இங்கே ஹோம் அப்படின்ற பேஜில் வந்து நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வீடியோஸ்னு இருக்குது. இதில் வந்து நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிற ஒவ்வொரு பிளேலிஸ்ட்டும் அவைலபிளாக இருக்குது, ஓகேவா? க்ரியேட்டட் பிளே பிளேலிஸ்ட் அப்படின்னு இப்போ இதை டச் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. praveen Uttarardh அப்படின்னா அதனுடைய ரஸ் காவிய சாஸ்திர அது எல்லாமே அந்த காவிய சாஸ்திரில் இருக்கிற எல்லா லெசன்ஸும் இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அப்புறம் இதே மாதிரி தான் ஒவ்வொரு பிளேலிஸ்ட்டும் இருக்குது, ஓகேவா? இப்போ இந்த பிளேலிஸ்ட் இருக்குது அப்படின்னா மௌக்கிக் அப்படின்னா இதை டச் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து மௌக்கிக் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இதுலேயே வந்து நீங்கள் பிளேலிஸ்ட் அப்படின்ற இடத்துல நீங்கள் வந்து டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே எல்லா பிளேலிஸ்ட்டுமே இருக்குது, ஓகேவா? உங்களுக்கு ஹோம் பேஜ்லேயும் இருக்கும். பட் பிளேலிஸ்ட்டுன்ற பேஜை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த இதை இதில் வந்து எல்லாமே இருக்குது, ஓகேவா? பிராத்மிக்லேருந்து praveen Uttarardh வரைக்கும் எல்லா லெவலுக்கான பிளேலிஸ்ட்டும் ஒவ்வொரு லெசனுக்குமே. praveen poorvardh அப்படின்னா ஸ்கந்தகுப்து, ஒவ்வொன்றும் கஹானி அந்த மாதிரி நிறைய வரும் இல்லையா, கபன் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி பிராத்மிக், மத்தியமா, ராஷ்டிரபாஷா, பிரவேஷிகா, visharadh Poorvardh, visharadh Uttarardh, praveen poorvardh, praveen Uttarardh எல்லாத்துக்கான பிளேலிஸ்ட் எல்லாத்துக்குமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் இது எல்லாமே வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இப்போ praveen poorvardh அப்படின்னு இருக்குன்னா நவீன் கத்ய சைனிகா அப்படின்னு பிளேலிஸ்ட் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லா லெசன்ஸுமே இருக்கும். சாரான்ஷு, இஆர்சி எல்லாமே இருக்கும், ஓகேவா? ஸோ இதுலேயே வந்து இந்த பிரவீன் பூர்வா தேர்ட் பேப்பர்னு இருக்கு இல்லையா, இது வந்து நம்மளுடைய பிளாக் போஸ்டோடது, ஓகேவா? இதை நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி வந்து தேர்ட் பேப்பர் இருக்கு இல்லையா, பிரவீன் பூர்வா தேர்ட் பேப்பருக்கான கொஷின் ஆன்சர்ஸ் வந்து அதில் இருக்கும், ஓகேவா? நான் அதுவும் வந்து இப்போ எப்படி அப்படின்றத சொல்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பிளேலிஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? பிரவீன், மத்தியமா, விஷாரத் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே இருக்குது. இப்போ இந்த சபா எக்ஸாம்ஸ் அப்படின்ற இதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, சபா எக்ஸாம்ஸ் ரிலேட்டடான, அதாவது ஒவ்வொரு டைமும் வந்து எக்ஸாம் வந்து எப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்க, சபாலேருந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க, கான்வெகேஷன் எப்படி அப்ளை பண்ணுறது, கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர்ஸு, அது எல்லாமே இந்த லோயர்லேருந்து ஹையர் வரைக்கும் எல்லாமே இந்த சபா எக்ஸாம்ஸில் தான் இருக்கும். ஓகேவா? என்னென்ன டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க, மார்க் ஷீட் எப்போ வரும், அதை பற்றின டீட்டெயில்ஸு, வேறு ஏதாவது இம்பார்ட்டன்ட் விஷயம் சபாவை பற்றி அப்படின்னு இருக்கிறதெல்லாம், ரீவேல்யூவேஷன் பற்றி, அது எல்லாமே இந்த இடத்துல தான் இருக்கும். ஓகேவா? கான்வெகேஷன் எப்படி விஷாரத்துக்கும் பூர்வ பிரவீனுக்கும் அப்ளை பண்ணுறது, அப்புறம் வந்து பிரச்சாரக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, அப்புறம் வேறு ஏதாவது பொதுவான ஜென்ரலான டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா அது பூராமே இந்த சபா எக்ஸாம்ஸ் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் தான் அப்லோட் பண்ணுவோம். ஓகேவா? இப்போது நம்ம வீடியோஸ் இப்படி இருக்குது அப்படின்னா இதில் வந்து நீங்கள் இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கேயே வந்து இந்த பெல் ஐக்கான் இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே ஆல் அப்படின்ற பட்டன் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் எப்போ எந்த வீடியோஸ் போட்டாலும் அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடச்சிரும். அப்புறம் இந்த டவுன்லோட் பட்டனுக்கு பக்கத்துலேயே தேங்க்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, ஸோ இதில் வந்து அமௌண்ட் இருக்கும். இது வந்து நீங்கள் நான் எடுக்கிற விதம் பிடிச்சிருக்கு, எனக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டை இது மூலியமாக எனக்கு தெரியப்படுத்தலாம், அமௌண்ட் சென்ட் பண்ணலாம். அப்புறம் இங்கே வந்து ஜாயின் ஒரு பட்டன் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இதுலேயே வந்து நீங்கள் மெம்பராக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து ப்ரோன்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு நான் நார்மலாக வீடியோஸ் போடுறது இல்லாமல் இதில் வந்து பர்டிகுலராக மெம்பர்ஸ்க்குன்னு வந்து நிறைய வீடியோஸும் அப்லோட் பண்ணுவேன். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ நம்ம புதுசாக ஆட் பண்ணியிருக்கிற விஷயங்கள். நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போதே வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போதே அதில் வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு எப்போ வீடியோஸ் நான் போட்டாலுமே அதற்கான எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து உடனே வந்துடும். ஸோ அப்போ நீங்கள் உடனே பார்த்துக்கலாம் என்ன வீடியோஸ் வந்திருக்கு, ஏதாவது இம்பார்ட்டண்ட் இருக்கா அப்படின்னு. அப்புறம் இந்த பிரவீன், விஷாரத் இதுக்கெல்லாம் வந்து தேர்ட் பேப்பர் இருக்கு இல்லையா தமிழ், ஸோ அதுக்கு வந்து இங்கே today is a good good day Hindi dot blogspot dot காம்னு இருக்கு இல்லையா, இதை வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து பிளாகர்னு இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த தேர்ட் பேப்பருக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து எல்லா கொஷின் ஆன்சர்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? இதுலேயும் வந்து நான் உங்களுக்கு கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்புறம் அது போக எல்லா மூணு லெவல் இருக்கு இல்லையா, ஸோ அதனுடைய Tamil question papers, question with answer எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இதுவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் வந்து நீங்கள் எது வேணுமோ அதை டச் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? டச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதில் எல்லாமே இருக்கும். இப்போ இந்த மாதிரி இனியவை நாற்பது அப்படின்னு இருக்குன்னா இதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இதுவும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொஷின் ஆன்சர்ஸோடு இருக்குது. ஓகேவா? இப்போ இங்கேயே வந்து சைடில் லேபிள்னு இருக்குது. இது எல்லாத்துலேயுமே வந்து இதுவும் அப்படி தான். PRAVEEN POORVARDH அப்படின்னா தமிழ் இலக்கிய வரலாறு, வாலிவதை படலம், கவிதை பூங்கா அப்படின்னு தனித்தனியாக புக்ஸ் இருக்கு இல்லையா? அந்த ஒவ்வொரு புக்ஸுக்கான ஒவ்வொரு கொஷின் ஆன்சர்ஸும் இதில் தனித்தனியாக அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அதே மாதிரி விஷாரது, அப்புறம் ஹிந்தி தோகே, லெட்டர் ரைட்டிங்கு, அப்புறம் விஷாரத் பூர்வாதில் இலக்கிய கனிகள், மலர் செண்டு, இது எல்லாமும் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ இதுவும் வந்து இங்கே பிளேலிஸ்ட் மாதிரி தான். இந்த லேபிளில் வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அது ரிலேட்டடான எல்லா வீடியோஸும் வரும். அப்புறம் நீங்கள் இதுக்கும் வந்து நீங்கள் எப்படி யூடியூப்பில் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க அதே மாதிரி இதுக்கும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஃபாலோ அப்படின்ற லிங்க்கை வந்து டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபாலோ அப்படின்றது வந்துடும். ஸோ இப்போ இதுலேயும் வந்து நான் என்னென்ன வீடியோஸ் போடுறேன், சாரி என்னென்ன போஸ்ட் போடுறேன், இந்த மாதிரி கொஷின் ஆன்சர்ஸ் அப்படின்னா அதுவும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த பேஜஸ் இருக்கும். இதுலேயும் உங்களுக்கு வேறு ஏதாவது நான் லெசன்ஸ் வேணும் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுலேயும் வந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த கமெண்ட் பட்டனில் நியூ கமெண்ட் அப்படின்றத போட்டு நீங்கள் கமெண்ட் வந்து என்ன வேணுமோ லெசனோ இல்லை நான் எடுக்கிறது பிடிச்சிருக்கு, போட்டிருக்கிறது கொஷின் ஆன்சர்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா அதையும் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். ஏன் இப்போ நான் இந்த இதை வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் வந்து இருக்கிற லெசன்ஸே வந்து திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க. நிறைய லெசன் நிறைய பேர் வந்து இருக்கிற லெசனுமே வந்து நீங்கள் இந்த லெசன் போடுங்க, இந்த லெசன் போடுங்க. நான் ஒவ்வொருத்தங்களுக்கும் கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். பட் அவங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், செக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கேன். மேபி அவங்களுக்கு ப்ளேலிஸ்ட் பார்க்க தெரியலையா என்ன அப்படின்றது தெரியல. ஸோ தயவு செய்து இது எல்லோருமே பாருங்கள். இதே மாதிரி ஹையர்லேருந்து லோயர் லெவல் வரைக்கும் படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் யார் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த விஷயத்த ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லானதாக அமையும். உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது, நம்ம சேனலில் வர விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. இது எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்ப ஒரே கொஷினும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. எல்லாமே பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. மேக்ஸிமம் எல்லா லெசனுமே நான் போஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். அது போக நான் ஆல்ரெடி வந்து லாஸ்ட் வீடியோலேயே கேட்டிருந்தேன், உங்களுக்கு எந்த லெசன் நெக்ஸ்ட்டு வேணும் அப்படின்றது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதுவும் வந்து நீங்கள் எந்த லெசன் வேணும் அப்படின்றத எனக்கு இந்த வீடியோ கீழே கூட கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் இல்லாத வீடியோஸ், ஓகேவா, எந்த லெசன் வேணுமோ அதை நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா நான் நெக்ஸ்ட்டு அந்த வீடியோவை போட ட்ரை பண்ணுறேன். ஓகே, உங்களுக்கு இது கிளாரிஃபை ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் இருக்க விஷயங்கள், தேர்ட் பேப்பர் வரைக்கும் பிளாக் போஸ்ட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பிளாக் போஸ்ட்டையும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அதாவது தமிழ் பேப்பர் இருக்கு இல்லையா, நான் முன்னாடி இப்போ காமிச்சிருந்தேன் இல்லையா, today is a good day Hindi blogspot dot com அப்படின்னு சொல்லி. ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.